நான் எழுப்புற கேள்விதான் நீங்க பதில் சொல்லணும். இது ஒரு நடிகரை பார்க்க வந்த ஒரு கூட்டம் நெரிசல்ல சிக்கி செத்துருச்சு. ஆனா தூத்துக்குடி போராட்டம் எப்படி? ஸ்டெர்லைட் ஆலை, அதனால என்னுடைய நிலம் நஞ்சாகுது, நீர் நஞ்சாகுது, எங்களுடைய வாழ்வாதாரம் கெடுது, இங்க வாழ முடியல, அதனால நுரையீரல் தொற்று புற்று இதெல்லாம் வருது, இந்த ஆலையை அப்புறப்படுத்துங்க, மூடுங்கன்னு நாங்க போராடுறோம். அந்த போராட்டத்துல மக்களே தலைமையேற்று போராடுகிற போராட்டம் தான் எழுச்சி, கிளர்ச்சி, புரட்சி. அப்படிப்பட்ட ஒரு புரட்சி, மக்கள் புரட்சி. அங்க ஏதாவது ஒரு கட்சி தலைவன் முன்னாடி நின்னானா? ஒரு கொடி தூக்கப்பட்டதா? இல்ல. ஆனா மக்கள் தங்கள் கையை உயர்த்தி இந்த ஆலை வேண்டாம் என்று முழக்கமிட்டு வந்தார்கள். அது மக்களாக முன்னெடுத்த போராட்டம். அந்த மக்கள் போராட்டத்துல கூட்டமா வர்றாங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்க வந்தாங்க. அதுதான் நோக்கம். அங்க இருந்த அதிகாரி என்ன சொல்லியிருக்கணும்? அல்ல காவலர்கள் என்ன சொல்லியிருக்கணும்? இவ்வளவு பேர் வர முடியாது, நீங்க முன்னாடி நிக்கிற ஒரு 4 பேர் 5 பேர் வந்து மனுவை கொடுங்க வாங்கன்னா கொடுத்துட்டு அழகா கோரிக்கை வச்சுட்டு போயிருப்பாங்க. அங்க ஏன் துப்பாக்கி சூடு நடந்தது? நான் கேட்கறதுக்கு யாரு மனச்சான்றோடு பதில் சொல்ல இந்த நாட்டில் யார் இருக்கா? யார் இருக்கா சொல்லுங்க. ஏன் துப்பாக்கி சூடு நடந்தது? கலவரம் வரும், மனு கொடுக்க வர்ற இடத்துல கலவரம் வரும் என்று எப்படி கணிச்சீங்க? எப்படி கணிச்சீங்க? சரி, அப்படியே கலவரம் வந்தா முதல்ல என்ன பண்ணிருக்கணும்? தண்ணீரை தானே பீச்சி அடிச்சிருக்கணும், தடியடி நடத்திருக்கலாம், கண்ணீர் புகை குண்டுகளை வீசி மக்களை கலைச்சிருக்கலாம். எடுத்தவன சுட சொன்னது யார்? உன்னைய எப்படி சுட்ட? தொலை தூரத்துல இருந்து சுடுகிற சினைப்பருங்கிற துப்பாக்கி ரொம்ப தூரத்திலே குறிபார்த்து சுற்ற முடியும், ரொம்ப கூரா இருக்கும். அந்த துப்பாக்கியோட எப்படி வந்து காத்திருந்த? அது வண்டி மேல ஏறி நின்று எப்படி சுட்ட? முன்னாடியே ஏற சொன்னது யார் உன்னைய? இவ்வளவு ஆயுதங்களோட அங்க வந்து எப்படி நின்ன? உன்னை சுட சொல்லி உத்தரவிட்டவன் யாரு? இத்தனை கேள்வி இருக்குல்ல, ஏன் சுட்ட? அப்படி பார்த்தாலும் காலு கீழே தானே சுடணும், தொண்டைக்குழியில எப்படி குறிவாத்து சுட்ட? எப்படி சுட்ட? அப்ப இந்த உண்மை கண்டறியங்களுன்னு உறங்கிட்டு இருந்துச்சா? ரொம்ப கூர்மையா பார்க்கும்போது குருடா இருந்துச்சா? சொல்லுங்க. பார்வையற்று போயிருந்துச்சா? இப்ப பாக்குறது அப்ப இந்த ஆட்சி தானே, ஏன் வரல? இந்த காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு வருது, இது ஏன் வரல? ஏன் வரல? ஏன் வரல? அப்புறம் மக்களுக்காக நான் யாரு? நான் என்ன? நான் யாருன்னு சொல்லுங்க, யாருன்னு சொல்லுங்க. மக்களுக்கு உள்ள இருந்து வந்து இந்த கேள்வியை கேட்கிறேன். அதுல ஒருத்தன் தான் எனக்கு அச்சம் இல்லை, நான் துணிஞ்சு கேட்கிறேன். அதனால நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க யாரையாவது. தொலைக்காட்சியில பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன். அன்னைக்கு முதல்வராக இருந்த ஐயா எடப்பாடி பழனிசாமி சொன்னாங்களா இல்லையா? அப்ப அவருக்கு தெரியல. இப்ப சுட சொன்னது அவருக்கு தெரிஞ்சு சுட சொல்லு. அப்ப சுட சொன்னவ யாரு?
யாரு? அப்பாவி மக்களை சுட்டு போட்டா அதனால பின்விளைவு வரும்னு யோசிக்காம சுட்டது யாரு? அப்ப எதிர்கட்சி தலைவராக இருந்த இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் நான் வந்து 2 மாசத்துல விசாரிச்சு நீதியை நிலைநாட்டுவேன்னு சொன்னது இருக்கா இல்லையா? இருக்குல்ல. 4 ஆண்டு முடிஞ்சு அடுத்த 6 மாசத்துல தேர்தல் வரப்போகுது. என்ன நடவடிக்கை எடுத்து நிலைநாட்டிருக்காங்க? இதே இன்னைக்கு போட்டிருக்க விசாரணை கமிஷன் அம்மா அருணா ஜெகதீசன் தலைமையில அதே அம்மா தான் விசாரிச்சாங்க. இதே தூத்துக்குடிக்கு நான் வந்து நேர் நின்று 3 மணி நேரம் சாட்சியம் கொடுத்துருக்கேன். அதுக்கு என்ன நடவடிக்கை? இவங்க விசாரிச்சு அறிக்கை கொடுத்துட்டாங்க. அந்த அறிக்கைக்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? ஒரே நடவடிக்கை தான் எடுக்கப்பட்டிருக்கு. அந்த துப்பாக்கி சூட்டில் ஈடுபட்ட அதிகாரிகளுக்கு பணி உயர்வும் பணி இடமாற்றமும் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப இதெல்லாம் எப்படி? நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த கரூர் நிகழ்வு வந்து ஓராண்டுக்கு முன்னாடி நடந்திருந்தா இவங்கெல்லாம் இவ்வளவு அக்கறை காட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இது ஒரு சாவோட சாவு தான். சாராயம் குடிச்சு 63 செத்தான், ஆந்திர காட்டுக்குள்ள 20 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டு செத்தான், இந்திய கடலுக்குள்ள 850 பேர் மீனவன் செத்தான். எங்க சாவு அவனுக்கு ஒரு பொருட்டே கிடையாது, அதெல்லாம் கவனிக்க மாட்டான். இப்ப இது ஏன்னா 4 மாசத்துல தேர்தல் வரப்போகுது, கூட்டணி அமைக்கணும், அப்ப பரபரப்பா இயங்கணும், அதை பேசணும். அதனால உடனே வரையல உண்மையை கண்டறியறது. என்ன கண்டறிய? என்ன கண்டறியறிய? ஒரு நியாயத்தை பேசுங்க. இப்ப நான் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கேன். இந்த நிகழ்ச்சி நான் வரலைன்னா நிகழ்ச்சி இருக்குமா? ஒரு கேள்வி நீங்க எல்லாம் சொல்லுங்க ஊடகல. நான் வர்றதானே நிகழ்ச்சி, நான் வரலைன்னா அந்த நிகழ்ச்சி இருக்குமா? இப்ப நான் வரலைன்னா அந்த கூட்டம் நடக்குமா? நான் வரலைன்னா அந்த நெரிசல் ஏற்படுமா? நான் வரலைன்னா அந்த மரணம் நிகழுமா? அப்ப என்னுடைய வருகையால நிகழ்ந்த மரணம் தான் அது. அப்படின்னா முதல் காரணம் யாரு? நீங்க தான் பதில் சொல்லுங்களேன். அக்கட்சியோட தலைவர் எந்த பொறுப்புமே ஏற்கலையே. நான் ஒரு காரணமாயிட்டேன், அதுக்காக வருந்துறேன். என் அன்பு மக்கள் என்னை மன்னிச்சு கொள்ளுங்க. இந்த மரணம் ரொம்ப வழி தோய்ந்ததா இருக்கு. இந்த சிறு குழந்தைகளுடைய மரணத்தெல்லாம் என்னால தாங்க முடியல, நான் அதுக்காக வருந்துறேன். இனி வரும் காலங்கள்ல இது போல நடக்காம நம்ம பாத்துக்கலாம், என்னை மன்னிச்சுக்கிறங்கன்னு ஒரு வருத்தமே இல்லையே. அங்க நடக்காது இங்கே நடந்துச்சு, அரசு தான் பொறுப்பு இருக்கணும். எங்களுக்கு சின்ன இடத்த கொடுத்தாங்க. நீங்க எழுதி கொடுத்த இடத்துல இந்த இடம் இருந்ததா இல்லையா? நீங்க எழுதி இடம் கேட்டீங்கல்ல, அதுல இந்த இடம் இருந்ததா இல்லையா? இருந்தது. நீங்க எழுதி கொடுத்த இடத்துல இது ஒரு இடம். அவங்க சொல்றது மற்ற இடங்கள்லாம் இன்னும் ரொம்ப குறுகலா இருக்கும். அங்க எரிபொருள் வங்கி இருந்துச்சு, ஒரு ஆற்று இது இருந்துச்சு, அது ரொம்ப பேராபத்தாயிருங்கிறதுனாலதான் இதுல கொடுத்தோங்கிறாங்க. அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவர் அங்க கூட்டம் அங்க நடத்தினதுனால இந்த இடம் வாய்ப்பா இருக்கும்னு கொடுத்தோம்னு சொல்றாங்க. அப்படின்னா நீங்க என்ன சொல்லியிருக்கணும்?
இந்த இடம் ரொம்ப சின்ன இடம், நான் வரமாட்டேன்னு சொல்லி மறுத்திருக்கணும். வந்த உடனே தம்பி பேசுறாரு, காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றி, அவங்க என்னை பத்திரமா இங்க கொண்டாந்து சேர்த்தாங்க அப்படின்னு. அப்புறம் அந்த காவல்துறை மேல சாவு விழுந்தவொடனே பழிய போடுறது எப்படி? ஏதாவது ஒரு நிலைப்பாட்டில் நிக்கணும். அப்ப இது என்னால நடந்தது அந்த சாவு, அதுக்கு பொறுப்பு நான் ஏற்று வருந்திரணும், அதோட முற்றாயிரும். அது இல்லாம நீங்க பொறுப்பேற்கணுங்கிறதும் அவங்க இவர் தான் காரணங்கிறதும் இதை கேட்கும்போது நமக்கு கடுமையான கோபமும் எரிச்சலும் வருது. ஏன்னா செத்து போயிருக்கிற வீட்டுல இந்த செய்தி போகும்போது இந்த சண்டையை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, நாங்க பணத்தை கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்கோம், நீங்க நீங்க நீங்கன்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்ன அப்படி பட்டிமன்றம் மாதிரி நடத்திட்டு இருக்காங்க. நாங்க லட்சக்கணக்கா சாகும்போதும் வேடிக்கை பார்த்து திரையரங்குகளையும் மதுக்கடைகளையும் கூடிக்கிட்டு இருந்த கூட்டம் தானே இது. நாங்க லட்சக்கணக்கா எங்கேயோ சாவுன்னு போது தெரியுது. உன் வீட்டுல இலை விழுந்தா மட்டும், அந்த நாட்டுல என் இனம் சாகும்போது இனம் விழும்போது நீ கவலைப்படல, உன் வீட்டுல ஒரு இலை விழும்போது உனக்கு வலிக்குது. 850 மீனவனை சுட்டே கொண்டிருக்கான். அப்ப இந்த பாரதிய ஜனதா இந்த காங்கிரஸ் எல்லாம் உற்று பார்க்காம இங்க உறங்கிச்சா? 12 பேரை ஒரே சங்கிலியில பூட்டி கொண்டு போனான்ல. ஒரு தேசிய இனத்தின் மகனா இது என் இனத்துக்கு அவமானமா நினைக்கல. என் மீனவனை பிடிச்சி மொட்டை அடிச்சான்ல, எனக்கு என்னடா அவமானம்? என்னுடைய வாக்கை வாங்கி அதிகாரத்தில் உட்கார்ந்துருக்க இந்த நாட்டின் தலைவர் உங்களுக்கு தான் அவமானம். ஒரு நாட்டின் குடிமகனை மொட்டை எடுக்கும்போது அந்த என்னை அசிங்கப்படுத்தணும்னு செய்த செயல் உனக்கு தான் அவமானம், எனக்கு ஒண்ணும் இல்லை. அது அவமானமா ஏங்கிறதுல ஏங்கிறது இல்ல. என் மயிர் போனாலும் உயிர் போனாலும் உனக்கு ஒண்ணுதான், அதனால நீ அதை பத்தி கவலைப்படல. அப்புறம் இது எப்படிப்பட்ட ஆட்கள்? ஓகி புயல் அங்க 200க்கும் மேற்பட்டவன் போய் கடல்ல இந்த இதுல சிக்கிக்கிட்டான், நடுக்கடல்ல, தூத்துக்குடியில, அந்த கன்னியாகுமரியில. அவனுக்கு இவ்வளவு வலிமை மிக்க ராணுவம் இருக்குது, கடற்படை ராணுவம், ஓடி போய் காப்பாத்துச்சா? 3 நாள் வரைக்கும் என் மீனவ மக்கள் நீஞ்சிக்கிட்டு நிக்க முடியும், நிப்பான் அவன், அது வரைக்கும் தற்காத்துக்குருவான். ஒருத்தன் கூட போகல. நாங்கெல்லாம் உட்கார்ந்து போராடணும், போய் நின்னோம். இறந்து போயிட்டான். சரி, இறந்த பிணத்தையாவது எடுத்துட்டு வந்து கொடுங்க, நல்லடக்கம் பண்ணிக்கிறோம்னு என் மக்கள் கெஞ்சினாங்க. ஒருத்தன் வரல. என்ன ஆயிடுச்சு? அவ்வளவும் கிறிஸ்தவ மீனவன் எல்லாம் காங்கிரஸ் ஓட்டர்னு 40,000 ஓட்டை தூக்கி விட்டுருச்சு இந்த கட்சி. ஆமாவா இல்லையா சொல்லுங்க? நானா இந்த கதை சொல்றது மாதிரி நினைச்சிருக்காதீங்க. 40,000 பேர் வாக்க தூக்குச்சு. அன்னைக்கு நான் தான் கத்துனேன், இதுதான் ஜனநாயகமாடான்னு. போராடிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கும்போது வந்து பார்க்காதவங்க செத்த பணத்தை எல்லாம் ஒரு அரங்கத்துல வச்சு, அந்த அரங்கத்துல படத்தை வச்சு வந்து பார்த்துட்டு போனாங்க. அப்போல்லாம் உற்று பார்க்க என்ன பார்வை மங்கி இருந்துச்சா இல்ல படு தூங்கிட்டீங்களா? கேவலம் இதை போய் பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க. இந்த நாட்டுல கல்வியாளர்கள் நிறைய இருக்கிறாங்கல்ல, அறிஞர் பெருமக்கள் அல்ல துணைவேந்தர்கள், பெரிய பெரிய இலக்கியவாதிகள், அறிஞர்கள் எல்லாம் இருக்கிறாங்கல்ல. கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு அந்த நிகழ்வுல பங்கேற்று பேசிய ஒரு அறிஞர், பங்கேற்று பேசியவர்களா யாராரு? நீங்க தான் கேள்வி கேட்கணும், நான் பதில் சொல்லணும்னு ஒண்ணும் இல்லை. பங்கேற்று பேசிய கல்வி அறிஞர்கள் எத்தனை பேர் அந்த நிகழ்வுல? முதல்வர், துணை முதல்வர், இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு பெரிய கல்வியாளர்கள். அதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சியில பங்கேற்று பேசுனதெல்லாம் யாரு? திரைப்பட இயக்குநர்கள், நடிகர்கள். கல்வியை பத்தி பேசுறதுக்கு வந்தா வேணும், கல்லூரி விழாவுக்கு வந்தா வரணும், எல்லாத்துக்கும் வந்தா வரணும். அப்படிங்கும்போது நடிகை நாளாட துரிக்காம என்ன பண்ணுவாங்க? நீ கல்வி மாநாட்டிலேயே நீ இயக்குனர் நடிகர் கூட்டி வச்சு முதல்வரும் துணை முதல்வரும் பேச வச்சுக்கிட்டு இருந்தா, அப்ப நடிகர் நான் நடிக்கிற திரையில வந்தவனே ஒப்பனை அழிச்சவனே அரியணை. நடிக்கிற வரைக்கும் நோட்டை கொடுப்பான் வாழ்வதற்கு, நடிக்கிறத நிறுத்தினா நாட்டை கொடுப்பான் ஆள்வதற்கு. இந்த கோட்பாடு வருமா வராதா? இதை படிச்சவங்க, இந்த பரம்பரை அறிவார்ந்த சமூகம், பரம்பரை நாகரிகம், பண்பாடு எல்லாத்தையும் உலகத்துக்கு கற்றுக் கொடுத்த பெருமை பேச்சு, மூவேந்தரின் வாரிசுன்னு பேசிட்டு இப்படி ஒரு கூட்டம். சீனா சிரிக்குது, அமெரிக்கா சிரி, உலகம் காரி துப்புது இந்த சாவுல. அங்க நாங்க விடுதலைக்கு போராடி செத்தம்டா. அந்த மரணத்துல ஒரு வரலாறு இருக்குடா. செத்தம்னா வரலாறு இருக்கு. இது என்னது? இது என்னது? இது இந்த மாஸ் மாசா தூசாது. என்ன மாசு? ஆத்துல அழகர் இறங்கினாலும் 10 லட்சம் பேர் கூடுறான். சரி, இது தெய்வ வழிபாடு. இது என்ன வழிபாடு? இதை ஊக்கப்படுத்துறது நீங்க எல்லாம் தான் காரணம். இந்த கொலையில பெரிய பங்கு உங்களுக்கு தான், உங்களுக்கு தான். இதெல்லாம் ஏங்க, இதெல்லாம் ஒரு இதா பாத்தியெல்லாம் போங்க, போயிட்டு இது பண்ணாம என்னங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு ஒருத்தர் உட்கார்ந்து அரசியல் ஆய்வறிஞர், கருத்தாளர், சமூக சீர்திருத்தாளர், அப்படி புதிய ஒரு நாட்டை படைக்க வந்த பெரிய புரட்சியாளர்னு உட்கார்ந்து பேசின எல்லா கருத்தாளரும் ஆகா பாருங்க அவர் அவ்வளவு வந்துரும், இவ்வளவு ஓட்டு போட்டுருவான், இவ்வளவு ஓட்டு உட்கார்ந்து பேசுற ஒவ்வொரு கருத்தாளர்ட்டும் கேட்கிறேன், நீங்கள் தம்பி விஜய்க்கு ஓட்டு போடுவீங்களா? கேள்வியாதான். இந்த உட்கார்ந்து பேசுற கருத்தாளர்கள்ட்ட கேட்கிறேன், நீங்க போடுவீங்களா? போடுவீங்க. ஏன் போடுவீங்க சொல்லுங்க? இதுக்கு இதுக்காக போடுவேன். அவர் வைக்கிற இந்த கருத்து, இந்த கோட்பாடு, இந்த செயல்பாடு, இதுக்காக போடுவேன். சொல்லுங்க, மக்களுக்கு சொல்லுங்க. போட மாட்டிய அப்படின்னா ஏன் போட மாட்டீங்க? அதையும் சொல்லுங்க. சும்மா உட்கார்ந்து கிழிச்சு வச்சக்கார மாதிரி உனக்கு நல்ல காலம் பிறந்துரும், இது வந்துரும், இது போயிரும், என்னடா குடுகுடுப்புக்கார மாதிரி போயிடுச்சு. இதெல்லாம் அரசியல் ஆய்வா? இதெல்லாம் நல்ல கருத்தை விதைச்சு நாட்டை, நல்ல வளமான நாட்டை உருவாக்குற சிந்தனையாளர்களா? உட்கார்ந்து பேசினா வெளியில வரும்போது 2000 கொடுப்பான்.
நீ தாண்டியில வந்தீங்கன்னா ஆட்டோல வந்தீங்கன்னா அது காசு கொடுப்பான். இது இதா கேவலம் கேவலம். இது இதெல்லாம் உட்கார்ந்துக்கிட்டு காலையில இருந்து கிளம்பிட்டார், இந்த போயிட்டு இருக்கார், இந்த ஏறிட்டார், இந்த திரும்பிட்டார். அவன் இது பெருமையா கருதிட்டான். நீங்க பேசும்போது கூட்டம்லாம் அவோ இதுல பங்கு அவ ஐயோ ஐயோ அப்படின்னு அது ஒரு பெருமையா பர்சனாலிட்டியா மாத்தி விட்டீங்க, சமூக மரியாதையா மாத்தி விட்டீங்க. ஏ எதுக்குடா வந்தவன பாடுறா, எதுக்குடா காலையில இருந்து 8 மணில இருந்து இரவு 7 மணி வரைக்கும் நின்றுகிட்டு இருக்கான்னு ஒருத்தன் கேட்கல. இதுல இது என்னது? இல்ல அவர் பேசும்போது, அவர் மாநாடு நடத்தி நாற்காலி போட்டு பேசும்போது கூட யாராவது உட்கார்ந்து கேட்டிருக்கீங்களா? யாராவது பார்த்திருக்கீங்களா? உட்கார்ந்து யாராவது கேட்டு பார்த்திருக்கீங்களா? அவர் பேசுறதையாவது கேட்டு பார்த்திருக்கீங்களா? ஒரே சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது முதல் நாள் திரையரங்குல அவர் நடித்த படத்தில் முதல் காட்சி பார்க்க வர்ற ரசிகன், அவனும் படம் பார்க்க மாட்டான், அடுத்தவனையும் பார்க்க விட மாட்டான், கத்திக்கிட்டே இருப்பான். அதானே. அதனால அவன் ரசிகர் கூட்டமா இருக்க முடியாது, முதல் நாள் காட்சியை பார்க்க முடியாதுன்னு போக மாட்டான். அதே தான் நடக்குது. அந்த திரையரங்குல முதல் காட்சி பார்க்க கூடின கூட்டம் தெருவில் அவர் வரும்போது பார்க்க வருது. இதான் எங்க அப்பா மணியரசன் தெருக்கூத்துன்றாப்புல. வித்த தானே இது. நீங்க ஏற்கனவே இருங்க, ஐயா கேட்ட கேள்விக்கு சொல்றேன். ஐயா, நீங்க கேட்டீங்கல்ல, விண்வெளியில கடற்கரை, சென்னை கடற்கரையில் ஒரு வித்தை காட்டினாங்க பாத்தீங்களா? நாங்க பாருங்க இவ்வளவு இது வச்சிருக்கோம், விமானம் வச்சிருக்கோம்ல. நான் கேட்டேன், இவ்வளவுலாம் வச்சிருக்க, நாங்க இந்த கடலுக்குள்ள சாகும்போது நீ என்ன பண்ணிட்டு இருந்த? அப்ப ஒண்ணு செய்ய, 15 நாளைக்கு ஒரு தடவை இந்த கடலுக்குள்ள இருந்து வித்தையை காட்டு, சிங்களம் அதை பார்த்துட்டா பயந்துக்கிட்டு எங்களை தொடாமையாவது இருப்பான்ட்டு மொத்தமா வித்தை காட்டுன்னு வந்து அதுல 15 பேர் செத்து போனான்ல. அப்ப உத்து பார்க்காம என்ன பண்ணிட்டு இருந்த? ஏன்னா நீ வித்தை காட்டின, அதுக்கு வித்தக்காரன் நீ, இதுல வித்தக்காரன் என் தம்பி. அதனால இந்த சாவு உனக்கு நல்லா எப்படியாவது அவனை இழுத்து உள்ள கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடணும்னு நினைச்சுக்கிட்டு ஐயோ இது அரசு பொறுப்பு இருக்கணும் அப்படின்னு. அப்ப நீ வா குஜராத் கலவரத்துக்கு, மணிப்பூர் கலவரத்துக்குலாம் நீ பொறுப்பு ஏறு, அந்த சாவுக்கு நீ ஏத்துக்க, அவர் இவரும் ஏத்துப்பாரு. என்னங்கய்யா எப்படி இருக்கு இது மாதிரி ஒரு கேவலங்கட்ட ஒரு இதுக்கு பேர் அரசியல்னு சொல்லக்கூடாது. அரசியல்ங்கிறது ஒரு வாழ்வியல். இதை போய் அரசியல்னு சொல்ல, இது அசிங்கம் தான் சொல்லணும். இது போய் அரசியல் பண்றாங்களே அசிங்கம் பண்றாங்கன்னு வேணா சொல்லுங்க. என்னங்கய்யா வேற ஏதாவது கேளுங்க, உருப்படியா கேளுங்க.
ஒரே கேள்வி.
அது எனக்கு தெரியல. அந்த கல்வி சிறந்த தமிழ்நாடு அந்த மாநாட்டுல கலந்துகிட்டவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும். எனக்கு இதுல நான் சொல்றதுக்கு இல்ல, வேணா தனியா போய் தலையில அடிச்சுக்கிறேன். என்னங்கய்யா?
இப்ப நீங்க தனித்து போய் இப்ப உங்க கூட வேற யாரும் கூட்டணி வருவாங்களா? அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கு.
எங்கூட பெரும்பாலும் வரமாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், இங்க தேர்தல் அரசியல் தேர்தலுங்கிறத எப்படி பண்ணிட்டாங்கன்னா, வாக்கு காசு கொடுத்தா தான் வாக்கை பெற முடியுங்கிற ஒரு முறையை கொண்டு வந்துட்டதுனால இந்த ரெண்டு கட்சியும் பணம் வச்சிருக்கு. வாக்கு காசு கொடுத்து இப்ப கூட்டணி வச்சா 10 சீட்டுனா 10 சீட்டுக்கான வாக்கு காசை கொடுத்துருவோம், செலவு காசையும் கொடுத்துருவோம். அதனால அங்க சீட்டையும் கொடுத்து நோட்டையும் கொடுத்து அவங்க ஜெயிக்க வைப்பாங்கிறனால இந்த கட்சிகளோட கூட்டணிக்கு போகத்தான் எல்லாரும் விரும்புவாங்க. இப்ப நம்மகிட்ட அது ரெண்டு இல்லை, அதனால அவங்க வரமாட்டாங்க. அப்ப ரெண்டாவது வரணும்னா நம்மள மாதிரியே ஒரு ஒரு மாற்றத்தை விரும்பி நிக்கிற கட்சி இயக்கங்கள் தான் வரும். அது இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. அது ரெண்டாவது நாங்கள் அது இல்லை. நாங்க 234 இப்ப குறைஞ்சது 150 வேட்பாளரை போட்டோம். அந்த என் தங்கச்சி எல்லாம் கன்னியாகுமரியில போட்டிடுது. அது எத்தனை எத்தனை வருஷம் எவ்வளவு நாள் ஆச்சுப்பா அவனை அறிவிச்சு? ஒரு வருஷமா வேலைச்சுது. கன்னியாகுமரியில ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வேட்பாளர் போட்டேன். இப்ப தூத்துக்குள்ள என் மகன் ஜாக்கப் வந்திருக்கானா, இந்த அன்னைக்கிறான் பாருங்க, இவன் போட்டிடுறான். புதுசா இன்னும் இவன் வந்து இது பண்ணல. இப்ப நான் வந்து சும்மா இந்த ஒப்புக்கு கோடிட்ட இடத்த ஃபில்லிங் தி பிளாங்க்ஸ் கிடையாது. கேடர்னா ஆள் சின்ன ஆள் நினைக்கிறீங்களா? அவனை பேசி பாக்குறீங்களா அவனோட? அவன் வெளிநாட்டுல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையை விட்டுட்டு அரசியல் செய்ய வந்த என் தங்கச்சி. அவன் 10ஆம் படிக்கும் போது அவங்க அப்பாவை கட்சியில சேர்த்து விட்டான். அவர் காங்கிரஸ், பெரிய காங்கிரஸ் அவரு. எங்க அண்ணன் பேசுறது கேளுங்க, திருந்தி அந்த கட்சியில சேருங்கன்னு என்னை காரி துப்புறான், வீட்டுல இருக்க கூட மாட்டான்னு. அவன் 10வது தான் படிச்சிருந்தான். அப்ப கட்சியில வந்து இவர் சேர்ந்தாரு. இப்ப அவன் கல்லூரி முடிச்சு வந்துட்டதுனால அவனை வேட்பாளரா நிறுத்தினேன். ஏன்னா நான் கட்சி நடத்துறதே அவனுக்கு தான். நான் சொன்னால 10வது படிச்சுக்கிட்டு இருக்கான்னு வந்துட்டான் இப்ப. அதனால அவன் வேட்பாளர். இப்ப அதனால 234 என் பிள்ளைகளோட நீங்க எந்த கொம்பனும் தர்க்கம் செஞ்சு வெல்ல முடியாது. வெறும் கேடர்ஸ் இல்ல, ஆல் ஆர் லீடர்ஸ். அது மாறுது நாறுது, அது எனக்கு பிரச்சனை இல்லை. நான் சொல்லிட்டேன் என் நிலைப்பாடை. நான் தனிச்சு போட்டிடுறேன், போட்டிட்டுட்டேன். 100 குறைஞ்சது ஒரு 50-60 தொகுதி தான் இருக்கு. தேர்வு பண்ணிட்டு பிப்ரவரி 7ஆம் தேதி மாநாடு இருக்கு. அதுல மொத்தமா எல்லாரையும் அறிவிப்போம். எதிரி பலகீனமா இருக்கிறாங்கன்னு நினைச்சு அந்த நேரத்துல சண்டைக்கு போற வீரனுடைய மகன் இல்லை நான். நான் எதை பத்தியும் கவலைப்படுறது இல்ல. 20 நாடுகள் எதிர்த்து நின்ன போத பயப்படாம நின்று சண்டை ஓட்ட வீரனுடைய மகன் நான். எனக்கு அதெல்லாம் இல்லை. என்னை தோல்ல கை வச்சு ஊருக்கு அனுப்பும் போது சொன்ன வார்த்தை, சாக துணிஞ்சிருங்க, எல்லாம் உங்களுக்கு சாதாரணமாயிரும். அந்த சத்திய வார்த்தையை ஏற்று களத்தில் நிக்கிற மகன். எதை பத்தியும் கவலைப்பட மாட்டேன். நீங்க வீழ்வீங்க நான் எழுவேன் அப்படின்னு இல்லை. எதிரியின் தோல்வி எனக்கு முக்கியம் இல்லை, என்னுடைய வெற்றி தான் என் இலக்கு.
புரியுதா? அவன் சாகணுங்கிறதல்ல, நான் வாழணுங்கிறதான் என்னுடைய இலக்கு. அதுக்கான போராட்டம் தான் என்னோடது. அதனால எப்பவுமே நாங்க நேர்மறை சிந்தனையில தான் இருப்போம். நாங்க வெல்லணும், வளரணும். நாங்க வளரணும், வெல்லணும், இதுதான் முக்கியம். அடுத்த வந்து திராவிடம் ஒழிக, திமுக ஒழிக, அதிமுக ஒழிக, தமிழ் தேசியம் வளர்க வெல்க, நாம் தமிழர் வெல்க, இதுதான் நாங்க நினைப்போம். அப்ப அந்த மாதிரி அடுத்தது இதெல்லாம் கவனம் கிடையாது. நான் இன்னைக்கு நேத்தா 16ல போட்டியிட ஆரம்பிச்சேன், தேர்தல் அரசியலுக்கு வந்தேன். 1.1, 4.5 லட்சம், 4.5 லட்சம் வாக்கு வாங்கின ஒரு கட்சி உயிரோட இருந்திருக்கா பாருங்க. ஏதாவது திரும்பி திரும்பி எந்த தேர்தலையாவது போட்டியிடாம சீமான் பின்வாங்கிட்டான்னு சொல்லுங்க பாப்போம். இப்ப என் தம்பி டிவிகே dmk ரெண்டுக்கும் தான் போட்டின்றாப்ல. அப்ப ஈரோடு கிழக்குல அந்த டிவிகே எங்க வச்சு டிவிகே போயிடுச்சா? அன்னைக்கு ntk dmk ரெண்டு தான் இருந்துச்சு, எல்லாரும் போயிட்டான். மேல ஆண்டு ஒன்று இருக்க பிஜேபி வரல, இங்க எதிர்கட்சி ஆண்ட இருந்த கட்சி admk வரல. நேரடியா ஐயா ஸ்டாலின் சீமான் ரெண்டு பேரும் தான் போட்டி. உங்களுக்கு விளக்குதா? ரெண்டு பேரும் தான் போட்டிட்டோம். அன்னைக்கு என்னுடைய விவசாய சின்னத்தை கூட தரல, வேற வழி இல்லாம அதே மைக்கிலே போய் நின்னேன். அவங்க பல ஆண்டுகளா இருக்க 75 ஆண்டுகளா வச்சிருக்கிற உதயசூரியன் சின்னத்துல நின்னாங்க. எல்லா கட்சி கூட்டணி, காசு, கள்ள ஓட்டு, அப்படி இருந்து என்னை வந்து நான் 16 விழுக்காடு தொட்டேன். 20,500 ஓட்டு போட்டாங்க மக்கள். அதெல்லாம் நான் எப்பவுமே கவலைப்படுறது இல்லை. அதனால இந்த தேர்தலில் போட்டிடுவோம்.